Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம green smoothie பற்றி பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட ஒரு டேயில் முதல் மீலாக, ஃபஸ்ட்டு மீலாக நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டோன்னா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஃபில்லிங்காக இருக்கும். இது எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 ஹவர்ஸ் கேப் விட்டுருங்க. ஸோ that நமக்கு அந்த green smoothie தன்னோட நல்ல வேலைகளை நம்ம உடம்புக்குள்ளே போய் செய்யும். ஏன் இந்த க்ரீன் ஸ்மூத்தினா, க்ரீன்ஸ்னாவே அந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய fibre, protein, minerals, calcium, iron, விட்டமின்ஸ்லாம் இருக்கிறனால ரொம்ப நல்லது. இதை நம்ம டேஸ்டியாக ஆக்குறதுக்காக ஃப்ரூட்ஸ் வந்து பழங்கள் வந்து நம்ம சேர்த்து இதை டேஸ்டியாக ஆக்குறோம். ஸோ இது வந்து நம்ம ஸ்வீட்டெல்லாம் எதுவுமே சேர்க்காம நேச்சுரலாகவே ஸ்வீட்டாகவே நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்வீட்னஸ் வேணும்னா டேட்ஸ், பேரிச்சம்பழம் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து பேரிச்சம்பழம்லாம் எதுவுமே சேர்க்காம தான் நான் செய்வேன். இதுவே எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ இது சாப்பிட்றதுனால ஸ்கின் க்ளோ ஆகும், வெயிட் லாஸ்க்கு நல்லது, டீடாக்ஸ் நடக்கிறனால நம்ம பாடி வந்து நல்லா கிளென்ஸ் ஆகி சுத்தமாகும். ஸோ இது இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸில் நீங்கள் வந்து பண்ணலாம் இனோவேட்டிவாக. ஒரு பேசிக் ஒரு green smoothie வந்து டேஸ்டியாக பண்ணுறதுக்கு எப்படி நான் சொல்லிடுறேன். அந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் எந்த காம்பினேஷனை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 60% பழங்கள் எடுக்கிறீங்கன்னா 40% இந்த கீரைகள் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு நாம் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் பயன்படுத்த போகிறோம். இப்போ பழங்களில் எப்படி சூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் green smoothie எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பழமும் மின்ட்டும் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக போக ஒரு போர்ஷன் வந்து உங்களோட ஃபேவரட் ஏதாவது வகையான பழங்கள் பல்ப் நிறையா இருக்கிற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் மாம்பழம், பப்பாளி, பைனாப்பிள், அப்புறம் வந்து சப்போட்டா, இந்த மாதிரி இது வந்து நல்லா பல்பியாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், நல்லா பழமாக ரைப்பனாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து இருக்கும். ஒரு போர்ஷன் இந்த பழம் எடுக்கிறீங்கன்னா இன்னொரு போர்ஷன் கண்டிப்பாக பனானா, வாழைப்பழம் நல்லா பழுத்தது இனிப்பாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் டேஸ்ட் வந்து கொடுக்கும். அந்த வாழைப்பழம் நம்ம ஆட் பண்ணுறது நல்ல ஒரு பல்க்னஸும் கொடுக்கும், நேச்சுரலாகவே ஸ்வீட்னராக வந்து ஆக்ட் பண்ணும் இந்த க்ரீன் ஸ்மூத்திக்கு. ஸோ இந்த ரெண்டும் வந்து பழங்களை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். அடுத்து நம்ம சொன்ன கீரையை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்த போர்ஷன் வந்து கீரையை நம்ம சூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீரை இல்லை 2 கீரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கீரை வகைகளில் புதினா, மல்லி, இல்லைனா பாலக்கீரை, இல்லைனா கருவேப்பில்லை, வெத்தலை இல்லை துளசி, இந்த மாதிரி நீங்கள் கீரை வகைகள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். பட் சொன்ன காம்பினேஷன் 60% வந்து ஃப்ரூட்ஸும் 40% கீரையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கீரை கம்மியாக இருக்கிற மாதிரி. வெத்தலை சேர்க்குறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா வெத்தலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் பழங்கள் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ இனிப்பான பழங்கள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த சிட்ரஸ், அதாவது லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி சேர்த்துக்க வேணாம், அது ரொம்ப வாட்டரியாக இருக்கும். செரிமானம் வந்து ஒரே சீராக யூனிஃபார்மாக நடக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த green smoothie கூட நம்ம வந்து சீட்ஸு, நட்ஸு அந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேணாம். அதே மாதிரி நீங்கள் வந்து மெலன் ரிலேட்டட் வாட்டர் மெலன் இல்லை கிர்னி பழம் அந்த மாதிரி மெலன் ரிலேட்டட் ஃப்ரூட்ஸ் வந்து மற்ற ஃப்ரூட்ஸ் கூட கம்பைன் பண்ண வேணாம். ஏன்னா டைஜஷன் ரேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். உங்களுக்கு சில் ஃபுட் சேரும் அப்படின்னா ஃப்ரோசன் பனானாஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.